Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். துரைமுருகன் வீட்டில் வருமான வரி சோதனைக்காக பல மணி நேரம் காத்திருப்பு. துரைமுருகனுடைய வேலூர் வீட்டில் வருமான வரித்துறை பூட்டை உடைத்து உள்ளே போக முயற்சி. இப்படி பல செய்திகள் ரெக்கை கட்டி பறக்கிறது. இதற்கு பின்னணியிலே என்ன? நீண்ட நாட்களாக துரைமுருகனை வருமான வரித்துறை பரிசோதனை செய்ய வேண்டும். இது வருமான வரித்துறை அதிகாரிகளுடைய நீண்ட நாள் திட்டம். ஆனால் அதை அண்ணாமலை அண்ணாமலையினுடைய டெல்லி தொடர்பு மூலம் துரைமுருகன் தடுக்க, துரைமுருகனாலுக்கு வருமான வரித்துறை செல்ல முடியாமல் அரண் அமைக்கப்பட்டது. அண்ணாமலை அரண், நேருவிடம் அண்ணாமலை அரண், சக்கரபாணியிடம் அண்ணாமலை அரண், மூர்த்தி மதுரை மூர்த்தியிடம் அண்ணாமலை அரணாக இருந்தார். இதெல்லாம் நீண்ட நாட்களாக வந்த செய்தி. ஆனால் இப்பொழுது அரணுக்கே அரணாக இருக்க முடியவில்லை. செந்தில்குமார், சிவகுமார் இரண்டு குமார்களும் வருமான வரித்துறையால் கிடுக்கி பிடி போடப்படுகிறார்கள். அண்ணாமலையினுடைய மனைவி அகிலா உடைய நிறுவனங்கள் வருமான வரித்துறை பூந்து வெளியே வருகிறது. இப்பொழுது அண்ணாமலை முருகனுடைய உக்கிர பார்வை அதிகமாக இருக்கிறது என்று காளப்பட்டி ஜோதி ஜோதிடர் குறித்து கொடுத்த பச்சை வேட்டி முருகனுக்கு சவுக்கடி, தன்னைத்தானே சவுக்கடி, பச்சை வேட்டி, செருப்பணியாமல் முருகனை வேண்டினால் முருகனுடைய சூர சம்ஹாரம், அந்த கோபம் மட்டுப்படுத்தப்படும், கட்டுப்படுத்தப்படும். காளப்பட்டி ஜோதிடர் தான் அண்ணாமலை குடும்பத்துக்கு அனைத்தும் கணித்து கொடுப்பவர். இப்போ துரைமுருகனுக்கு காளப்பட்டி ஜோதிடருடைய வருமான வரித்துறை சோதனை தடுத்து நிறுத்தப்படுமா? அப்படி நிறுத்தப்படாது. காரணம், அண்ணாமலையினுடைய அதிகாரம் டெல்லியில் செல்லுபடி ஆவதில்லை. அடுத்து அண்ணாமலை சக்கரபாணியை காப்பாற்ற முடியுமா? அந்த தன்னுடைய இன பாசத்தை காப்பாற்ற முடியாது. நேருவை காப்பாற்ற முடியாது, மூர்த்தியை கா யாரையும் காப்பாற்ற முடியாது, அண்ணாமலையவே காப்பாற்ற முடியாது. இந்த நிலை நீடித்து கொண்டு இருக்கிறது. துரைமுருகன் தன்னுடைய சமூகம் சார்ந்த வாக்குகளை காட்டி திமுகவை மிரட்டி கொண்டிருந்தார். அதுவும் இனி நடக்காது.
மணல் மகா மாஃபியாக்களுடைய அத்தனை நான்காண்டு காலம் பல கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் அண்ணாமலையுடைய கரூர் செங்கல் தொழிற்சாலைக்கு தேவையான மணலை, அதாவது சவுடு மண்ணை, சிகப்பு மண்ணை கரிகாலன் அன்கோ பல ஆயிரம் டன்கள் சப்ளை செய்த அந்த வருமான வரி கணக்கு செந்தில்குமார் வீட்டிலையும் சிவகுமார் வீட்டிலையும் அண்ணாமலை மனைவி அகிலா வீட்டிலையும் தோண்டி எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டதோடு மட்டும் இல்லை, திமுக தரப்பு அத்தனை ஆவணங்களையும் வருமான வரித்துறையிடம் ரகசியமாக ஒப்படைத்திருக்கிறது. துரைமுருகனுடைய மணல் வருமானம் பல ஆயிரம் கோடி நான்காண்டு காலம் கரிகாலனும் துரைமுருகனும் அனைத்து கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்த பல ஆயிரம் கோடிகள், இந்த ஆயிரம் கோடிகள் பணம் அத்தனை ஆவணங்களையும் வருமான வரித்துறையிடம் எடுத்து கொடுத்தது திமுகவுடைய தலைமை. காரணம், துரைமுருகனை அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறது. துரைமுருகனுக்காக ராமதாஸ் குரல் கொடுக்கிறார், அன்புமணி குரல் கொடுக்கிறார். என் சாதிக்காரனுக்கு ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்க மறுக்கிறாய் என்று வன்னியர் வாக்குகளை திமுகவிலிருந்து உடைக்கிறார் துரைமுருகன் ஆதரவோடு. துரைமுருகன் ஆதரவோடு வன்னியர் வாக்குகளை வைத்து திமுக தலைமையை மிரட்டுகிறார் மிரட்டுகிறார். இதெல்லாம் ஸ்டாலின் ரசிக்கவில்லை. ஸ்டாலினை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அதிகார மையம் ரசிக்கவில்லை. துணை, அதாவது பொதுச் செயலாளர் என்கின்ற பதவி வலிமையான பதவி. இந்த பதவி திமுகவிலே தலைவர் பதவிக்கு அதிகாரத்தை விட பொதுச் செயலாளர் பதவி தான் அதிக அதிகாரம் வாய்ந்தது. இந்த அதிகாரம் வாய்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நான், என்னுடைய மகன், அத்தனை பேரும் திமுகவுடைய சொத்துக்கள். திமுக இருக்கிற காலம் வரை நாங்களும் இருப்போம். இதுதான் துரைமுருகன் உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் துர்காவுக்கும் சபரீசனுக்கும் கொடுக்கிற செய்தி. இந்த செய்தி மடை மாற்றப்பட்டால் நான் என்னுடைய சமூகத்திலே வனத்திலே அடைந்தாலும் வனத்திலே தெரிந்தாலும் இனத்திலே அடைந்து கொள், உன் சமூகத்திலே அடைந்து கொள் என்று தமிழகத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது. மனம் காடுகளிலே நீ அலைந்து கொண்டிருந்தாலும் சரி, உன்னுடைய இனத்திலே ஒளிந்து கொள் என்பதுதான் அந்த பழமொழி. அதை துரைமுருகன் சரியாக கச்சிதமாக செய்கிறார். வீரபாண்டி ஆறுமுகம் இருந்த காலத்தில், ராமதாஸ் அன்புமணி காலத்தில், ஜெகத்ரட்சகன் காலத்தில், சி வி சண்முகம், இத்தனை பேரும் துரைமுருகனுக்கு மறைமுகமாக தொடர்பிலே இருப்பார்கள், அவரை தூக்கி நிறுத்துவார்கள். இது திமுகவுக்கு நீண்ட காலமாக நெருடலாக இருக்கிறது. அனைத்து ஆவணங்களையும் சேகரித்து கொண்டே இருந்தார்கள். சேகரித்து டெல்லியிடம் சேர்ப்பித்து விட்டார்கள். அதனுடைய விளைவு, துரைமுருகன் நசுக்கப்படுவார், இறுக்கப்படுவார், பிதுக்கப்படுவார். இதெல்லாம் வந்த பிறகு திமுகவிலிருந்து வெளியேற்றப்படுவார்.
வழக்கு பாயும், வழக்கில் தப்பிக்கவே முடியாது துரைமுருகன். துரைமுருகன் மகன் கதிரானந்த் தப்பிக்கவே முடியாது. பல ஆவணங்களை, கிடுக்கிப்பிடி ஆவணங்களை வருமான வரித்துறை சேர்த்து வைத்திருக்கிறது, அமலாக்கத்துறை சேர்த்து வைத்திருக்கிறது. லண்டன் ஓட்டல் விவகாரம், ஜெயலலிதாவுக்கு ஒரு ஓட்டல் விவகாரம், லண்டன் ஓட்டல் விவகாரத்தை போல துரைமுருகனுக்கும் ஓட்டல் விவகாரம். உள்ளூரில் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள், மைத்துனர் வசம் பல ஆயிரம் கோ கோடி சொத்துக்கள் பெங்களூரில் முதலீட்டாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திருடப்பட்ட மண்ணெல்லாம் பெங்களூரில் துரைமுருகனுடைய மைத்துனர், நீங்கள் வேலூருக்கும் பெங்களூருக்கும் பக்கம், அங்குதான் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் இன்னும் முழுமையாக வேலை செய்ய ஆரம்பிக்கவில்லை. வேலை செய்தால் திமுகவிலிருந்து மூட்டை மூட்டையாக கோப்புகள் வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு வந்து சேரும். வந்து சேர சேர துரைமுருகனுடைய நிலைமை அண்ணாமலையாலும் காப்பாற்ற முடியாது, ஆட்டுக்குட்டியாலும் காப்பாற்ற முடியாது. இதை திமுகவை ஒரு செயற்கையான நெருக்கடியை துரைமுரு முருகனுக்கு உருவாக்க தயாராக இருக்கிறது. அப்படி உருவாக்குற பொழுது துரைமுரு முருகனுக்கு ஆதரவாக வருகிற அந்த ஜெகத்ரட்சகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் தனிமைப்படுத்தப்படுவார்கள், அச்சுறுத்தப்படுவார்கள். இந்த நிலை கூடிய விரைவிலே நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதுதான் திமுகவினுடைய கடந்த கால அனுபவங்கள். திமுகவுக்கு ஆதரவாக இருந்த திமுக தலைமை கருணாநிதிக்கு ஆதரவாக இருந்த இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் உடைய அரசியல் வரலாறு முடித்து முடித்து வைக்கப்பட்டது. கோபாலகிருஷ்ணன் திமுகவை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் சன் தொலைக்காட்சிக்கு பல கோடி ரூபாய் அந்த காலத்தில் இந்தியன் பேங்கிலிருந்து கொடுக்கப்பட்டது. இந்தியன் வங்கியிலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த நிதி தான் சன் தொலைக்காட்சி உருவாவதற்கு தொண்ணூறுகளின் கடைசியிலே அது பயன்பட்டது. ஆனால் அவர் மேயராக வந்து விடுவார் என்பதனால காங்கிரஸில் லாபி செய்து முரசொலி மாறனும் கருணாநிதியும் இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணனை ஒழித்தே விட்டார்கள். இது கடந்த கால கசப்பான அனுபவம். யார் தன்னை வளர்த்தி விடுகிறார்களோ, உயர்த்தி விடுகிறார்களோ அவர்களை அழித்து ரசிப்பது தான் கருணாநிதி குடும்பத்தினுடைய ரகசியமே. அண்ணாவுடைய மகனெல்லாம் தற்கொலை பண்ணி செத்து போனார். அண்ணாவுடைய குடும்பம் அழிஞ்சே போச்சு. அண்ணா ஆரம்பிக்கப்பட்டதான் திமுக. அண்ணாவுடைய குடும்பத்துக்கு எந்த விதமான நன்மையும் ஒரு பைசா வந்து சேரவில்லை. அத்தனை பேரும் கடன் தொல்லையால் பரிமளம் கிணத்துல குதித்து தற்கொலை பண்ணி செத்து போனார். அண்ணாவுடைய மகன் கிணற்றில் குதித்து தற்கொலை பண்ணி செய்ய செத்து போனார். இதெல்லாம் கடந்த கால கசப்பான அனுபவங்கள். அதே நிலைக்கு துரைமுருகனும் வந்துவிட்டார். துரைமுருகனுடைய அந்திம காலம் திமுகவில் கடைசி காலகட்டத்திலே திமுக இயங்கிக் கொண்டிருக்கிற பொழுது துரைமுருகனை போல பல பேர் பலியிடப்படுவார்கள், பலி ஆடுகளாக்கப்படுவார்கள். இதுதான் இனி நடக்கும். ஆக துரைமுருகனை இனிமேல் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை அத்தனை துறைகளையும் நெருக்குவதற்கு அத்தனை துறைகளும் அமலாக்கத்துறையிலிருந்து அத்தனை துறைகளும் திமுகவுடைய ரகசிய தொடர்புகள் பூரா திமுகவை காப்பாற்றுவதற்கு நேரடியாக பயன்படும். இதுதான் இன்றைக்கு வருமான வரித்துறை. வருமான வரித்துறையை அமலாக்கத்துறையை தாண்டி அத்தனை துரைமுருகனுக்கு உடைய பலவீனங்கள் பூரா கோப்புக்களாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோப்புக்கள் எல்லாம் எங்கே போய் சேர வேண்டுமோ அங்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய இறுதி வடிவம் துரைமுருகன் உண்மையாகவே மிகப்பெரிய இக்கட்டுக்கு உள்ளாக்கப்படுவார். காரணம், அவருடைய அத்தனை அரசியல் வருமானங்களும் முழுமையாக வருமான வரித்துறை ஆணையாளர் அலுவலகத்திலே கோப்புக்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தவிர இந்த வருமான வரித்துறை சோதனையில் வேறு எந்த செய்தியும் பார்க்கப்படவில்லை. ஆகையால் துரைமுருகனுடைய அரசியல் வாழ்க்கை, துரைமுருகனுடைய மகன் கதிரானந்தனுடைய அரசியல் வாழ்க்கை ஒரு இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. திமுகவால் சம்பத்துக்கு நேர்ந்ததைப் போல, அண்ணாவுக்கு நேர்ந்ததைப் போல நேரும் என்பதுதான் இன்றைய இறுதிக்கட்ட அரசியல் விவாதமாக மாறியிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.